து பழுத்த பழம் வருவிக்க வருவிக்கழம் பழம் காது காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க உற்ற பழம் அருட்பெரும் ஜோதியோடு பழம் அருட்பெரும் ஜோ என்றும் அருளி தருகின்ற ஞான பழம் என்றும் அருளள்ளி தருகின்ற ஞான பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் போக்காது காய்க்காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க ஊற்ற பழம் சன்மார்க்க நெறி நின்ற தூய்மை பழம் என்றும் சாகாத வரம் பெற்ற அருமைப்பழம் சன்மார்க்க நெறி நின்ற தூய்மை பழம் என்றும் சாகாத வரம் பெற்ற அருமை பழம் நன்மார்க்கம் இதை எங்கும் உரைத்த பழம் நன்மார்க்கம் இதை எங்கும் உரைத்த பழம் கொடும் தொன்மார்க்கரவ பழம் தொன்மார் கரவரையும் கொடுக்கையும் பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் பூக்காது காய்க்காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க ஒற்ற பழம் பூக்காது காய்க்காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க உற்ற பழம் பசியதனை பிணி என்று உரைத்த பழம் என்றும் பசித்தோர்க்கு சோறிட்ட கருணை பழம் பசியதனை பிணி என்று உரைத்த பழம் என்றும் பசித்தோர்க்கு சோறிட்ட கருணை பழம் வாடிய பயிரைக் கண்டு துடித்த பழம் வாடிய பயிரைக் கண்டு துடித்த பழம் என்றும் வன்மையதை எடுக்காத அன்பு பழம் என்றும் வன்மையதை எடுக்காத அன்பு பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் பூக்காது காய்க்காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க உற்ற பழம் பூக்காது காய்க்காது பழுத்த பழம் பூமிக்கு வருவிக்க உற்ற பழம் ஜோதியோடு இணைந்த பழம் ஜோதியோடு இணைந்த பழம் என்று மருளள்ளி தருகின்ற என்றும் அருளல்லி தருகின்ற ஞான பழம் எங்கள் பழம் பிராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம் எங்கள் பழம் ராமலிங்க பழம்